சென்னையில் ஐம்பத்து ஐந்து சதவீதம் ஊழியர்கள் பணிக்கு செல்லவில்லை என அண்ணா போக்குவரத்து தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் நியூஸ் செவன் தமிழுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் சுகந்தகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இந்த செய்தி அறிக்கையும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
அண்ணா தொழிற்சங்கத்தின் செயலாளர் கமலக்கண்ணன் நம்மோடு இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார். அதாவது போராட்டம் ஒன்பதாம் தேதி அறிவிச்சிருந்தீங்க, நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணியில் போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. உங்கள் கழகம் சார்பாக எத்தனை பேர் இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க சார்?
சார், இன்னைக்கு வந்து சென்னையில் மட்டும் ஐம்பத்தைந்து சதவீதம் ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்கள் இன்னைக்கு பணிக்கு போகல, ஆப்சண்ட் ஆயிருக்காங்க. இதில் வந்து எங்கள் அண்ணா தொழிற்சங்கம், சிஐடி யூனியனு, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி தொழிற்சங்கம் இன்ட்டு கண்டினியூவாக எங்கள் கூட இருந்த பதினாறு சங்கமும் அவங்கக்கிட்ட இருந்த ஏழு சங்கத்தில் ஒரு சங்கம் ஐஎன்டிசி மட்டும் வெளியே போயிட்டாங்க. மற்ற சங்கம் ஆறு சங்கமும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கிட்டு இன்னைக்கு விடுப்பு எடுத்திருக்காங்க. இந்த ஐம்பத்தஞ்சு சதவீதம் தொழிலாளர்கள் விடுப்பு எடுத்ததே இந்த வேலை நிறுத்த வெற்றிக்கு ஒரு அறிகுறி ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு அரசு வந்து வண்டியை வந்து நூறு சதவீதம் ஓட்டினதா சொல்றது அது எப்படின்னா, இன்றைக்கு மதிய டியூட்டிக்கு வரவங்க மதிய டியூட்டிக்கு வரவங்களையும் இன்னைக்கு காலையிலேயே வர சொல்லி அரசாங்கம் வந்து அவங்களுக்கு டியூட்டியை கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னைக்கு காலையிலேருந்து மதியானம் வரலும் ஓட்டலாம். மதியத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்க? சரி, இவங்களையே நாளைக்கு இன்னைக்கு நைட்டு வரலும் ஓட்ட சொன்னால் கூட டபுள் டியூட்டி செய்வாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் யார் வண்டி ஓட்டுறது? இதுக்கு புது டிரைவரு, கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுத்தவங்க, ப்ளஸ் வந்து நம்ம க கல்லூரி பஸ் ஓட்டுறவங்களெல்லாம் வர சொல்கிறாங்க. நம்ம வண்டி கண்டிஷனு நம்ம டிரைவர் கண்ட்ராக்டுக்கு தான் தெரியும். அது தெரிஞ்சு இவங்க அரசு வந்து செயல்படணும். ஒரு விபத்து ஏற்பட்டால் விலை மதிக்க முடியாத உயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டுரும். அதை ஏற்படக்கூடாது. இதுக்கு அரசு வந்து வழி வழி வைக்கக்கூடாது. அரசுக்கிட்ட நாங்கள் கேட்ட ஏழு கோரிக்கை ஆறு கோரிக்கையெல்லாம் போய் கடைசியில் க வந்தது ஒரே ஒரு கோரிக்கையில் வந்து நின்னோம். அது என்னன்னா, ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் இந்த பொங்கலை கொண்டாட அவங்களுக்கு தர வேண்டிய நிலுவையை கூட தர வேணாம், அதை அப்புறம் பேசிக்கலாம், இந்த மாதத்துலேருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, இந்த மாதத்துலேருந்து கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு சொன்னால் அது அரசு செவிசாய்க்கல. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு மாதம் டிஏ அரியர் இருக்குது. அதில் வந்து ஒரு இந்த நாலு மாதத்துக்கான அரியரையாவது கொடுங்கன்னு சொன்னோம். இது மொத்தமாக ஒரு எழுபது கோடி ரூபா செலவாகும்னு கணக்கு சொன்னாங்க. இந்த எழுபது கோடி ரூபாயை கொடுத்து தொழிலாளர்களை காப்பாற்றாத இந்த அரசு இன்னைக்கு வந்து தனியார் டிரைவர்களை வைக்கிறதும், இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் காவல்துறையினர் தமிழ்நாடு பூரா மற்ற பணியை விட்டுட்டு எங்களுக்கு காவல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு சம்பளம் கணக்கு போட்டால் ஒரு நாலஞ்சு கோடி செலவு, இப்படியெல்லாம் வந்து வீண் செலவு பண்ணுறத அரசு பிடிவாதத்தை விட்டு யூகா பார்க்காம தொழிற்சங்கத்தை அழிச்சு பேசி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணுமே தவிர, இது தொடர்ச்சியாக இப்படியே போனால் இன்னைக்கு காலையில் ஓடினது மத்தியானம் ஓடாது, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஓடாது, அப்படியே போனாக்கா பொங்கல் நேரத்தில் நூறு சதவீதம் வண்டி ஓடாத போயிடும். அன்னைக்கு வந்து மக்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம், அரசுக்கும் கஷ்டம். இதை தவிர்க்க அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பேச்சுவார்த்தையை இன்றைக்காவது துவங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
சார், இன்னைக்கு காலையில் பார்த்தோட கோயம்பேடு பேருந்தில் அமைச்சர் ஆய்வு பண்ணியிருக்காரு. அப்போ செய்தியில் சந்திப்பு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எந்த நேரமும் தயாராக தான் இருக்கோம், அவங்க கூட பேசுறதுக்கு பேச்சு தயாராக தான் இருக்கோம். கூப்பிட்டா நீங்கள் கண்டிப்பாக போவீங்களா
சார்? நாங்கள் இங்கே தயாராக உக்காந்துருக்கோம் சார். ஃபோன் அடித்து இந்த ஃபோனில் கூப்பிட்டு யோ நீ எல்லாம் இங்கே வா அங்கே வான்னு சொன்னால் எல்லா தொழிற்சங்கமும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். கூப்பிடலையே. சொல்கிறது தான். அன்னைக்கு கூட நேற்று கூட சொன்னா நான் ரெண்டு கோரிக்கை ஏற்றுக்கிட்டேன். எந்த கோரிக்கை ஏற்றுக்கணும்னு சொல்லணும்ல. இந்த கடைசி கோரிக்கை ஏற்றுக்கிட்டேன், இல்லை ஃபஸ்ட்டு கோரிக்கை நிறைவேற்றி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லணும்ல. இது வரையிலும் எந்த கோரிக்கையை பற்றி அமைச்சர்கிட்ட இருந்து அறிவிப்பு வரல. நாங்கள் தான் வந்து முந்தா ஞாயிற்றுக்கிழமை பேசலான்னாரு இங்கே வந்து உட்காந்துருந்தோம், வரல. ஸோ நேற்று உட்காந்துருந்தோம், வரல. நேற்று இதுவில் போய் பேசின பேச்சில் டிஎஸ்சிஎல்ல என்ன வந்தது தகவல் அப்படின்னு சொன்னால், அதிகாரிகள் வந்தவங்க எல்லாமே வந்து ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் பேசிக்கலாம் பேசிக்கலாம் இந்த வார்த்தையை தான் பதில் நாலு நாளாக சொல்கிறாங்க. இருபத்தேழாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை, மூணாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை, அஞ்சாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை, கடைசியாக நேற்று எட்டாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை. இத்தனை பேச்சுவார்த்தை நடந்தும் அரசுக்கிட்ட இருந்து தெளிவான பதில் இல்லை. நாங்கள் வந்து கேட்குற அரசு வந்து தர வேண்டிய பணம் எங்களுடைய பணம், எங்களுடைய பணம் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி இருக்குது. அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்டு பணம், இந்த டிஏ இது பணம் எல்லாமே இருக்குது. இந்த பணத்தை வந்து அரசு கொடுக்கணும். நாங்கள் அதை கூட முழுசாக கேட்கல. பேச்சுவார்த்தையில் சரி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் அதை எத்தனை த இதில் தவணையில் வாங்கலாம்லாம் பேசலாம். பட் எங்களுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு மக்கள் வந்து எல்லாம் பொங்கல் கொண்டாடணும்னு அரசு வந்து ப பரிசு எல்லாம் கொடுக்குறாங்க, பொங்கல் தொகுப்புலாம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளி மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க? இன்றைக்கி கரண்ட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கிற டிரைவர் கண்டக்டர் என்ன பாவம் பண்ணாங்க? இதை வந்து தொழிலாளர்கள் உணரணும். இன்றைக்கி ஏற்பட்டிருக்கிற நிலைமை நாளைக்கு இந்த நான் இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய நிலைமை தான் நாளைக்கு கரண்ட்டில் இருக்கிற டிரைவர் கண்டக்டருக்கும் வரும்ன்றதை உணரணும். அரசு வந்து இது வந்து பிரித்தாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து எங்கள் அண்ணா தொழிற்சங்க தொழிலாளிக்காக பாடுபடல, போராடல. ஒட்டுமொத்த ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் தொழிலாளிக்கும் ஓய்வு பெற்ற தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தொழிலாளிக்கும் தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த போராட்டத்துக்கு அனைத்து தொழிலாளருக்கும் முழு ஆதரவு கொடுத்தால் மட்டுமே அவர்களுடைய அத்தனை பிரச்சனையும் தீருமே ஒழிய, நாங்கள் ஏதோ ஒரு ஒரு அளவுக்கு போராடி ஒரு சிலதை வாங்கி கொடுத்தா மற்றதெல்லாம் அவங்க இழக்க வேண்டியது வரும். பிற்காலத்தில் வந்து இப்போயே வந்து பென்ஷன் இல்லாத திட்டங்கள் இந்த பதினாலில் வந்தவங்களுக்கெல்லாம் பென்ஷன் இல்லாத இருக்காங்க, பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முடிவு வரணும்னா ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் ஒன்று கூடணும். இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு சதவீதம் விடுப்பு எடுத்திருக்கிறதே ஒரு பெரிய எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. அதுவே வந்து ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு வெற்றி. இது நாளைக்கு நூறு சதவீதமாக மாறும்
சார்? இப்போ நாளைக்கு நூறு சதவீதம் மாறுன்றீங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தா வேலை நாட்களாக இருக்குது, பொங்கலும் வரப்போகுது, நூறு சதவீதம் மாறுன்றீங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தானே சார்?
சார். நாங்கள் தான் சொன்னோம் சார், நாங்கள் இன்னைக்கு முடிவு எடுக்கலையே. நாங்கள் இருபதாம் தேதி லெட்டர் கொடுத்தோம், அரசுக்கு லெட்டர் கொடுத்தோம். லெட்டர் கொடுத்ததுக்கு அரசு வந்து செவி சாய்த்து இருபத்தி ஏழாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் இல்லை. மூணாம் தேதி பேச்சுவார்த்தை முன்னேற்றம் இல்லை. அஞ்சாம் தேதி பேச்சுவார்த்தை முன்னேற்றம் இல்லை. கடைசியாக எட்டாம் தேதி பேசுனதுல எந்த முன்னேற்றமும் ஏற்படாததான் நாங்கள் ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தத்துக்கு வந்தோம். நாங்கள் ஒன்றும் இன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்து நாளைக்கு நிறுத்தலையே. நாங்கள் எல்லா விதமான எல்லாத்தையும் கொடுத்தோம். ஒரு ம கடைசியாக நேற்று சாயங்காலம் ஆறு மணி வரலும் கூட அமைச்சருக்கு நாங்கள் கெஞ்சி பார்த்தோம். அவர் அதை பற்றியே கவனிக்கல.
அவர் என்கிட்ட சொல்றாரு, உங்ககிட்ட ஊடகத்தில் சொல்றாரு, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார், நீங்கள் ஊடகமே கேட்டு சொல்லுங்க, எத்தனை மணிக்கு எங்கே வந்து நாங்கள் அமைச்சரை பார்க்கணும்னு சொல்லுங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம். பார்த்துக்க பார்த்து.
அதாவது தங்கள் கோரிக்கை சம்பந்தமாக கடந்த ஒரு மாதமாக குரல் கொடுத்து வருகிறோம் என்றும் தற்சமயம் அறிவித்த போராட்டம் அல்ல இது என்று தெரிவிக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசு சார்பாக எந்த நேரத்தில் போராட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாலும் எந்த இடத்தில் அழைத்தாலும் நாங்கள் தயார் என்ற ஒரு நிலையை தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவு அசோக்குடன் செய்தியாளர் சுகந்தகுமார், நியூஸ் செவன் தமிழ், சென்னை.